புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வா எந்தன் வண்ண நிலவே பகுதி ரெண்டு தொடர்கிறது. டாக்டர் வசுமதி என்ற பெயர் பலகைக்கு பின்னால் தெரிந்த முகத்தை தாட்சாயணி ஆர்வமாய் நோக்கினாள். அவருடைய வாயிலிருந்து வெளிவரப்போகும் வார்த்தைகளுக்காக அவள் தேர்வின் முடிவை எதிர்நோக்கும் மாணவி போல எதிர்பார்ப்பும் ஆர்வமுமாய் காத்து கிடந்தாள். ஆனால் அவர் முகத்தில் இருந்து எதையும் அவளால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவ்வளவு குழப்பத்தோடே இருந்தது அவருடைய முகம். அவருடைய கூரிய கண்களும் அனுபவம் நிறைந்த பார்வையும் அவருடைய கையில் இருந்த பேப்பரின் மீது வெகு கவனமாய் அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பே ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்பிற்காக தாட்சாயணி வந்திருந்தாள். வழக்கமான டெஸ்ட்டுகளுக்கு பிறகு, சாரி தாட்சாயணி, வழக்கமான டெஸ்டில் தெளிவாக உறுதியாக எதுவும் தெரியவில்லை. அதனால் ஒரு ஸ்கேனிங் பண்ணிடலாம். அதன் பிறகு என்னவென்று பார்க்கலாம் என்றவர் அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை தான் அவர் அவ்வளவு கவனமாய் ஆராய்ந்து கொண்டிருந்தார். சில நிமிடங்கள் கழித்து நிமிர்ந்தவர், விஸ்வா வரவில்லையா தாட்சா என்றார் ஐயத்தோடே. இல்லை ஆண்டி, அவருக்கு நேரம் இல்லை. அதோடு நான் உங்களை காண வந்ததே அவருக்கு தெரியாது. உங்களிடம் காண்பித்த பின் என்ன முடிவு என்று தெரிந்து கொண்டு அவரிடம் தெரிவிக்க தெரிவித்துக் கொள்ளலாம் என்று எண்ணினேன். தேவையில்லாமல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்த வேண்டாம் என்று என அவள் நிதானமாய் விளக்கினாள். You are correct தாட்சா. ஆனால் இதை பற்றி நான் உன்னிடம் சொல்ல முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவரை அவசரமாக தடுத்து, இல்லை ஆண்டி, ஓரளவு எங்கள் குடும்பத்தை ப பற்றின எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பிறகு எங்கள் கல்யாணத்தை தொடர்ந்துதான் மாமாவின் முகத்தில் த சந்தோஷமே பிறந்திருக்கிறது. இதில் எந்தவித பிரச்சனை இருந்தாலும் என்னிடமே நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இப்போதைய விஞ்ஞான வளர்ச்சியில் பிரச்சனைகள் தலையோட முடி போகிற அளவுக்கு தானே தவிர தலை போகிற அளவுக்கு கிடையாது என்று மூச்சு விடாமல் தெளிவாக பேசியவளை ஊன்றி பார்த்தவர், மிஸ்டர் ஈஸ்வரன் ஒரு நல்ல மருமகளைத்தான் செலக்ட் செய்திருக்கிறார். எனிஹவ் தாட்சா, நீ சொன்னது போலவே இன்றைய அறிவியல் வளர்ச்சியில் இது சாதாரண விஷயம்தான் என்றாலும் உன் விஷயத்தில் தெரிந்தே பாழுங்கிணற்றில் விழுவது போல் வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பி, because உன்னோட கர்ப்பையின் வெளிப்புறத்தில், அதாவது கர்ப்பப்பை உடைய வாய்ப்புறத்தில் ஒரு கரு தங்கியிருக்கிறது. அதுவும் ஒன்றல்ல இரண்டு கருக்கள். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கவனம் சிதறி நடந்து கொண்டாலும் தாய்க்கு, அதாவது உனக்கு அது மிகுந்த ஆபத்தை விளைவிக்கக்கூடும். கவனமான வேலைகள் என்று எதையுமே செய்யக்கூடாது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். இவ்வளவு ரிஸ்கை தெரிந்தே ஏன் எடுக்க வேண்டும்? ஒரு டாக்டராக இருந்து இதை நான் பற்றி நான் பேசக்கூடாது என்றாலும் பெரிய உயிரை பற்றிய கவலை எனக்கு. அதனால் பேசாமல் அபார்ட் செய்து கொள்ளலாம். சிறிது நாட்களுக்கு பிறகு உன் உடல் தேறிய பிறகு. இல்லை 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 ஆண்டி, இதற்கு நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். உங்களுக்கே தெரியும், எங்கள் வீட்டில் கடினமான வேலைகள் என்று எதுவும் கிடையாது. டைனிங் டேபிளில் எடுத்து வைக்கும் பட்டிருக்கும் உணவை உண்டுவிட்டு ஏசியின் குளிரில் மெத்தையில் தூங்குவதுதான் பெரிய வேலை. இந்த வேலை அத்தனை கஷ்டமுடையதா என்று அவள் கேலி பேசவும் வசுமதி தன்னை மீறி சிரித்து கொண்டார். அவள் உறுதி தெளிவை தெரிந்து கொண்ட பின் அவளிடம் பேசி பயனில்லை என்பதை உணர்ந்தவராய், சரி தாட்சா, நீ இவ்வளவு உறுதியாகவும் தைரியமாகவும் இருக்கும் பட்சத்தில் நான் என் கடமையை மிக மிக கவனத்தோடு செய்கிறேன் என்று அவளுக்கு வேண்டிய ஆலோசனைகளை மற்றும் மருத்துவ குறிப்புகளை கூறி அவளை அனுப்பி வைத்தார். தாட்சாவிற்கு ஸ்டியரிங்கின் மீது கை இருந்ததே தவிர செல்லும் வழியில் சிறிது கூட கவனமில்லை. திருமணமாகிய இந்த எழுபது நாட்களில் அவர்கள் இருவரும் சில நேரங்களில் அதுவும் நான்கு சுவர்களுக்கு மத்தியில் மட்டுமே கணவன் மனைவியாய் வாழ்ந்திருந்தார்கள். அதுவும் இன்பமாக மனமொத்து என்று சொல்ல முடியாது. ஏதோ கடமைக்காக. மற்ற நேரங்களில் அவனது நடவடிக்கைகள் முழுவதும் சிக்கல் விழுந்த நூல் சுருளை போலவே இருக்கும். ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் தான் இருந்தது. இந்த இரண்டரை மாதங்களில் புது மாப்பிள்ளை, அன்பு கணவன் என்று எந்த விதமான அறிகுறிகளும் அவனிடத்தில் இருந்ததே இல்லை. ஏன், இந்த அடையாளங்கள் கூட அவனிடத்தில் சுத்தமாக துடைக்கப்பட்டு இருந்தன என்று கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சிக்கலான சாம்ப தாம்பத்தியத்தில் முளைத்த சிறு உயிர்கள் கூட அப்பாவை போலவே புரியாத புதிராகவே இருக்கின்றன. அவன் ஏன் அப்படி இருக்கிறான்? எத்தனையோ முறை அவனிடம் கேள்வி கேட்க அவள் தயாராகத்தான் இருந்தாள். ஆனால் அவன் பதில் சொல்ல தயாராக இருக்க வேண்டுமே. தன் தகப்பனின் முன்னிலையில் மட்டுமே ஓரிரு வார்த்தைகள் பேசுவான். அதுவும் கூட மிக மிக சாதாரண விஷயங்களாய்த்தான் இருக்குமே ஒழிய கணவன் மனைவிக்கிடையேயான அந்யோன்ய பேச்சுக்களாகவோ அன்பு கலந்த உரையாடல்களாகவோ அது இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவளுக்கு வீட்டிற்கு செல்ல மனமில்லை. அம்மாவை பார்க்க வேண்டும் என்று மனம் ஏங்கியது. எந்த ஒரு பெண்ணிற்கும் தான் தாய்மை அடைந்த விஷயத்தை முதன் முதலாக தன் கணவனிடம் சொல்ல வேண்டும் என்ற உந்துதலே தோன்றும். ஏனென்றால் தனது களங்கமற்ற பெண்மையை சமர்ப்பிப்பதற்கு அவன் தந்த உயரிய மகுடம்தானே தாய்மை என்ற ஒரு நிலை. ஆனால் இங்கோ கணவன் என்ற ஸ்தானத்தில் இருப்பவன் இன்னும் மனித மனதளவில் அவனுக்கு நெருங்காமல் அவளையும் நெருங்க விடாமல் அந்நிய புருஷனாகத்தானே இருக்கிறான். அதனால் அவளது மனம் அவனை பின்னுக்கு தள்ளிவிட்டு தன் தாயை தேடி ஓடியது. இதுவரை சிறு பெண்ணாகவே கண்டுணர்ந்த தன் மகளை அடுத்த நிலைக்கு கொண்டு பார்க்கும் தாயின் பூரிப்பிற்கு எதுவுமே ஈடாகாது என்றுதான் சொல்ல வேண்டும். தான் தாய்மை அடைந்த விபரத்தை வெட்கம் கலந்த மகிழ்வோடு தாயிடம் தெரிவிக்கும் போது அந்த நிறைவை, சந்தோஷத்தை அளக்க இதுவரை எந்த கருவியும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை என்பது நிச்சயமான உண்மை. இது நாள் வரை தன் முந்தானையை பற்றி கொண்டு அம்மா அம்மா என தன் பின்னோடு திரிந்த பெண்ணையும் அம்மா என அழைக்க ஒரு புதிய ஜீவன் அவதரிக்கப் போகிறதென்று உறுதியாகும் தருணம் தாயாயிருக்கும் ஒவ்வொரு பெண்ணிற்கும் அளவிட முடியாத பாக்கியம் என்று சொன்னால் மிகையாகாது. காரை நிறுத்தி ஸ்வீட் வாங்கி கொண்டாள். செய்வதை எப்பொழுதுமே திருந்தச் செய்ய வேண்டுமல்லவா? வாசலில் கார் நிற்கும் சத்தம் கேட்டது. முதலில் வெளியில் வந்தது சாந்தாதான். அவரை தொடர்ந்தே கீர்த்தி வந்தார். சாப்பிட்டு கொண்டிருந்தாரோ என்னவோ, ஈரக்கையோடு வெளியே வந்திருந்தார். நீங்கள் ஏன் ஏன் அப்பா சாப்பிட்ட கையோடு வந்தீர்கள்? அப்படி என்ன அவசரம் என்றாள் அக்கறையாய். மாப்பிள்ளை வரலையா தாட்சா? அம்மாதான் பரபரப்பாய் விரவினார். அவர் வரலை அம்மா. அவருக்கு நான் இங்கு வருவதே தெரியாது. ஹாஸ்பிட்டலிலிருந்து நேராக இங்கு வந்துவிட்டேன். உங்களிடம்தான் முதலில் சொல்ல வேண்டும் என்று வெட்கத்தோடு மகள் கூறவும் சாந்தாவின் முகத்தில் மெர்க்குரி பல்பின் வெளிச்சம் பரவியது. முதன் முதலாக அவர் கருவுற்றபோது எவ்வளவு மகிழ்ந்தாரோ அதைவிட அதிகமாய் அவர் மனம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. எத்தனை நாட்களாம் தாட்சா? மகளின் கையை பிடித்து கூட்டிச் சென்றபடியே வினவினார். அறுபத்து மூன்று நாட்கள் அம்மா என்று வெட்கத்தோடே கூறினாள். அப்படின்னா மூணு மாசம். ஏன் கண்ணு முன்னமே சொல்லல?
டாக்டர் என்ன சொன்னாங்க? தனியாக ஏன் சென்றாய்? மாப்பிள்ளையோடு சேர்ந்து போய் பார்த்திருக்கலாமே. இந்த மாதிரி நேரத்தில் தனியாக கார் எடுத்துக்கொண்டு வெளியில் செல்வது தவறு என்று எல். ஐ. சி. போல் கேள்விகளும் கண்டிப்பும் வெளிவந்தன. ஐயோ அம்மா போதும். நான் பேசுவதற்கு கொஞ்சம் இடைவெளி தாருங்கள். அம்மா உறுதியாக தெரிந்த பிறகே எல்லோரிடமும் சொல்லலாம் என்றுதான் அவரிடம் கூட நான் எதுவும் சொல்லவில்லை என்றபோது சாந்தா சிறிதே சமாதானமானாள். வைசாலி எங்கேம்மா? இன்று அவளுக்கு விடுப்பு தானே என்று வினவியபடியே அம்மாவின் கை சமையலை ருசித்து ரசித்து சாப்பிட்டாள். அவள் தோழியின் அம்மாவிற்கு முடியவில்லை என்று சிட்டி ஹாஸ்பிடல் வரை சென்றிருந்தாள் தாட்சா. அப்பாதான் விட்டுவிட்டு வந்தார். எப்போது வருவாள்? ஏன் தாட்சா? சீக்கிரம் வந்தால் கிளம்புவதற்குள் பார்த்துவிட்டுச் செல்லலாம் என்று நினைத்தேன் அம்மா. அவர் வருவதற்குள் நான் வீட்டிற்குச் செல்ல வேண்டும் என்றவளிடம் நல்லா சொன்னாயடி. வாயும் வயிறுமாக முதல் முறையாக பிறந்த வீட்டிற்கு வந்தவள் காலில் வெந்நீர் ஊற்றியபடி உடனே செல்ல வேண்டுமா? பிள்ளைக்கு வேண்டுமானால் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இன்று இரவு தங்கிவிட்டு நாளை அப்பாவோடு வீட்டிற்குச் செல்லலாம் என்றவர் ஏதேதோ வினவினார். ஏதேதோ பேசினார். திருமணமாகி சென்று சில நாட்கள் தானே ஆகியுள்ளன. ஆனால் கேள்விகள் என்னவோ வருடக்கணக்கில் பிரிந்து இருப்பது போல் உரையாடல்கள். தொடர்ந்து அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையிலும் பாசமும் ஏக்கமும் தெரிந்ததை தாட்சா உணராமல் இல்லை. ஆனால் விஸ்வாவிடம் கேட்காமல் தான் இங்கு எப்படி தங்குவது என்று குழப்பமான மனநிலையில் தவித்துக் கொண்டிருந்த வேளையில் வைசாலியே விஸ்வாவிற்கு போன் செய்தாள். நீதான் என்னவோ வெகுவாய் யோசிக்கிறாய். அத்தான் உடனே ஓகே சொல்லிவிட்டார் தெரியுமா? எனக்கென்னமோ உன்மேல் மிகுந்த சந்தோஷ சந்தேகமாயிருக்கிறது அக்கா. பெரிய விழிகளை உருட்டி பேசிய தங்கையிடம் என்னடி அம்மா உனக்கு சந்தேகம்? மகாராணிக்கு இந்த வீட்டில் வசதி கம்மியாக இருக்குமென்ற எண்ணமோ என்று. அதற்கு அத்தானின் மீது ஏன் பழி போட வேண்டும்? பாரம்மா இவளை என்னை வம்பிழுக்கிறாள். நான் பேசாமல் உங்களோட நம் வீட்டிலேயே இருந்து விடவா? வார்த்தைகள் அவள் எதிர்பாராத நேரத்தில் அவளை மீறி வெளிவந்தன. நல்ல க கலயமாச்சு போ. என்ன தாட்சா சிறு பிள்ளையாட்டம் உளறிக்கொண்டு என்று அதட்டியவர் மாப்பிள்ளை என்ன சொன்னார் என்று கணவனிடம் வினவினார். விஸ்வாவிற்கு டயல் செய்தது வைசாலிதான். இரண்டாவது ரிங்கிலேயே தொடர்பில் வந்தான். என்ன அத்தான் வேலை எதுவுமில்லாமல் ஈ ஓட்டிக் கொண்டிருக்கிறீர்களா? போன் செய்த உடனே எடுத்துவிட்டீர்கள். நல்லாயிருக்கிறீர்களா என்றாள் மிக மிக சமர்த்தாய். நான் உன் அக்கா போன் செய்கிறாள் என்றல்லவா ஆர்வமாயிருந்தேன். நான் நன்றாக இருக்கிறேன். தங்கள் சமூகம் எப்படியோ குட்டிப்பிசாசே என்றவனிடம் நான் குட்டிப்பிசாசா? நீங்கள் கல்யாணம் முடித்திருப்பது என் அக்காவை. அப்படியென்றால் அவள் பெரிய பிசாசா? அவள் பெரிய பிசாசாயிருந்தால் நான் எப்படி நலமாயிருக்க முடியும்? அந்த வகையில் நான் புண்ணியம் செய்தவன் மச்சினிச்சி. உன் தமக்கை ஒரு சதவீதம் கூட உன்னைப்போல் இல்லை. நிரம்ப நல்லவள் என்றவன் ஏதேது அதிசயமாக திடீரென்று போன் செய்து நலம் விசாரிக்கிறாய்? மதுரைக்கு நிச்சயமாய் மழை உண்டு என்று அவன் மூச்சு விடாமல் கிண்டலடித்தபோது இந்தாருங்கள் அப்பா, நீங்களே உங்கள் மாப்பிள்ளையிடம் பேசிக் கொள்ளுங்கள் என்று ரிசீவரை கீர்த்தியிடம் தந்துவிட்டு ஓடினாள். ஹலோ மாப்பிள்ளை என்றதும் வணக்கம் மாமா, சொல்லுங்கள் நல்லாயிருக்கிறீர்களா? அத்தை சௌக்கியமா என்று அக்கறையாய் விசாரித்தான்.
எல்லோரும் நல்லா இருக்கோம் மாப்பிள்ளை. ஒரு முக்கியமான விஷயத்திற்காக போன் செய்தோம் என்றார் தயங்கியபடி. என்ன விஷயம் மாமா, சொல்லுங்க என்றான் அக்கறையாய். தாட்சா இங்கு வந்திருக்கிறாள் மாப்பிள்ளை. தாட்சாவா? அங்கே எப்போது எப்போது என்னிடம்? அவன் முடிக்கும் முன்பாகவே அவசரம் அவசரமாக இடையிலேயே அந்த விஷயமாக தான் போன் செய்தேன் மாப்பிள்ளை என்றவர் வெகுவான தயக்கத்திற்கு பிறகு விஷயத்தை விளக்கிவிட்டு, அதை எங்களிடம் சொல்ல வேண்டும் என்று வந்த பெண்ணை உங்கள் அத்தை தங்கிவிட்டு செல்லச் சொன்னாள். அதான் உங்களிடம் ஒரு வார்த்தை கேட்போம் என்றுதான். உங்களுக்கு இஷ்டமில்லை என்றால் இப்போதே கொண்டு வந்து விட்டு விடுகிறேன் மாப்பிள்ளை என்றபோது, பரவாயில்லை மாமா, இதை என்னிடம் ஏன் கேட்க வேண்டும்? அத்தை பிரியப்பட்டால் தாட்சா தாராளமாய் தங்கிக் கொள்ளட்டும். நான் அப்பாவிடம் தெரிவித்து விடுகிறேன் என்றவுடன், இல்லைங்க மாப்பிள்ளை, நானே சம்மந்தியிடம் சொல்லிவிட்டேன். அதுதானே மரியாதையான விஷயம் என்றபோது, சரிங்க மாமா, வேறு எதுவும் மாமா என்று அவன் பேச்சை நிறுத்த, வேறெதுவும் இல்லைங்க, இதை சொல்லத்தான் கூப்பிட்டேன் என்றபோது அவன் தொடர்பை துண்டித்தான். தாட்சாவிடம் பேச வேண்டும் என்று மாப்பிள்ளை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையா? ஏன் சாந்தா, மாப்பிள்ளை அப்படி எதுவும் சொல்லவில்லையே. எனக்கென்னமோ மனது பிசையுதுங்க. இருவரின் சம்பாஷணையை கேட்ட கேட்டவள் தண்ணீர் குடிக்க வந்ததையும் மறந்து போய் சுவரோடு சுவராக பல்லியை போல் ஒட்டி கொண்டு நின்றாள். என்ன சாந்தா, ஏன் இப்படி பேசுகிறாய்? அவசரப்பட்டு முடிவு எடுத்து விட்டோமோ என்று தோணுதுங்க. போன வாரம்தான் தாட்சாவை பார்க்க போனபோதே அவள் முகத்தை கவனித்தேன். அதில் சோபையே இல்லாமல் கண்கள் குழிக்குள் கிடந்தது. நம்மை விட வசதியான இடத்தில் அவளுக்கு அப்படி என்ன கவலை? ஏன் சாந்தா, பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு சென்ற கவலையும் ஏக்கமாகவும் கூட இருக்கலாமில்லவா? திருமணம் முடிந்து இரண்டு மூன்று மாதங்கள் மட்டுமே ஆன ஒரு புது பெண்ணின் மனமும் உடலும் எப்படி பொலிவா பூரிப்பா இருக்கும் என்று எனக்கு தெரியுங்க. நான் ஒன்றும் வயசாளி போல சிறுபிள்ளை இல்லைங்க. உடலில் தெரிகிற மாற்றத்தை கூட மசக்கைன்ற காரணத்தை சொல்லி ஒதுக்கிவிடலாம். ஆனால் ஏன் பெண்ணின் மனதில் துளி கூட சந்தோஷமோ நிம்மதியோ இல்லை என்பதை அவள் கண்ணும் முகமும் சொல்லுதேங்க. இப்போ கூட நம்ம தாட்சா கூட மாப்பிள்ளை பேசக்கூட நினைக்காமல் ஒதுக்கினாரோ என்று ஐயமாக இருக்கிறது. நாமாகவே முடிவு செய்து நம் பெண்ணின் வாழ்க்கையை கெடுத்து விட்டோமோ என்று கவலையாக இருக்கிறது என்றார் மிகுந்த மன வருத்தத்தோடு. இத்துடன் இரண்டாம் பகுதி நிறைவடைகிறது. வண்ண நிலவு மறுபடியும் அடுத்த பகுதியில் வருவாள். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும். இதன் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, நன்றிங்க.